ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஃப்ரைடே எங்களுடைய ஃபுல் டே ரொட்டீன் விலாக், கிராமத்தில் எப்படி போகுது அப்படின்ற விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அப்புறம் வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சரிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து காலையில் எடுத்த வீடியோ. காலையில் ஒரு எட்டு மணி இருக்கும். எட்டு மணிக்கு நான் ரெண்டு நான் குட்டி பொண்ணு, நான் ரெண்டு மாடு பிடிச்சின்னு போயிருந்தேன். இன்றைக்கி வந்து கொல்லியில் வந்து களை எடுக்கிறாங்க, கழனி களை. அதுக்காக தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டோம். ஆளுங்கெல்லாம் ஏழரைக்கு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தேங்காவும் கொல்லியில் அரை மரத்துலேருந்து அறுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவும் ஆளுங்க வந்திருந்தாங்க. அதுக்காக அதை ஆளுங்க வெட்டியிருந்தாங்க. ஒரு பக்கம் களை எடுத்துகிட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் தேங்காய் வந்து வெட்டிட்டு இருந்தாங்க. வெட்டி எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு இருந்தாங்க. அது இந்த மட்டையெல்லாம் இருந்தது. ஒரு இளநீர் இருந்து ஒரு பத்து இளநீர் போல் அறுத்தோம்.
என்ன சாப்பிட்றம்மா?
அதில் வந்து குட்டி பொண்ணு உக்காந்து இளநீர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
என்னது பப்பு?
என்ன சாப்பிட்றீங்கன்னா மம்மா ம் ம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வேலை செய்யறதுலேயே கரெக்டாக இருந்ததுனால காலையில் பொங்கல் சாதம் கீரை குழம்பு சாப்பிட்டு, மதியம் வந்து களி கருவாடு குழம்பு சாப்பிட்டுட்டு, ஈவினிங்காக ஒரு டீ வச்சு குடிச்சிட்டு அப்பா வந்து மாட்டுக்கு புல்லெல்லாம் அறுத்துன்னு வந்து வச்சுட்டாங்க. நான் டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு அங்கே வந்து குட்டி பொண்ணு வச்சுன்னு இருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொல்லையில் இருக்க வேணான்னு சொல்லிட்டு ஒரு நாலரை மணி போல் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.